வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சுந்தரி சீரியலில் சித்துவா ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வரவர் தான் ஜெய். ஜெய் அவர்களுக்கு ரியல் லைஃப்லேயும் திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஜெய் அவர்களுக்கு வருண்ன்றவங்களோட திருமணம் நடந்திருக்கு. இவங்களுக்கு 2 மகன்களும் இருக்காங்க. ஒரு மகன் பெயர் aryan, இன்னொரு மகன் பெயர் கிறிசு. ஜெய் அவர்களோட மகன் aryan அவர்களும் சைல்டு மாடலாகவும் சைல்டு ஆக்டராகவும் நடிச்சிட்டு வராரு. ஜெய் அவங்களோட மகன் aryan அவர்கள் ரன் பேபி ரன்ன்ற ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான் ஆரம்பத்தில் நடித்தார். இதுக்கப்புறம் தந்து விட்டேன் என்னன்ற ஒரு வெப் சீரிஸ்லையும் நடிச்சிருக்காரு. காலை பணின்ற ஒரு படத்துலையுமே நடிச்சிருக்காரு. முக்கியமாக aryan அவர்கள் இப்போது மிஸ்கின் அவங்களோட இயக்கத்தில் பிசாசு படத்தில் ரொம்பவும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராரு. ஸ்கூல் படிப்பையும் நல்லா படிச்சுட்டு வர aryan அவர்கள் இப்போது சமீபத்தில் ஸ்போர்ட்ஸ்லேயும் ஆத்லெட்டில் 3வது பரிசும் பெற்றிருக்காரு. ஜெய் மற்றும் அவங்களோட ஃபேமிலி அனைவருக்குமே மனப்பூர்வமான வாழ்த்துக்களை Tamil சார்பாக நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.